அஸ்ஸல அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் கமா சலைத்த அலா இப்ராஹிம வாலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் கமா பரக்கத்த அலா இப்ராஹிம வாலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு உடல் ஆரோக்கியத்துடனும் மன நிம்மதியுடன் எல்லா நலனும் பெற்று வாழ்கிறதுக்கு நான் எல்லாம் வல்ல இறைவனை அதிக அதிகமாக என்ன செய்ய துவா செய்து கொள்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்புன்னு கேட்டால், அதாவது பஜர் தொழுகையை நம்ம தொழாமல் இருந்துட்டோம்னா நமக்கு ஏற்படும் பத்து இழப்புகளை இன்ஷால்லா நம்ம தெரிஞ்சுக்கலாமா? அதாவது நம்ம வாழ்க்கையில் சின்ன ஒரு சில விஷயங்களை நம்ம என்ன செய்வோம், சி ரொம்ப சிறிதாக நமக்கு தோணும். ஆனால் அது விளைவுகள் பார்த்தா பெரியது. அதில் ஒன்று தான் பஜர் தொழுகை. இன்று நம்ம பார்க்க போகிற பஜர் தொழுகை விட்டால் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் வரும் பத்து இழப்புகளை இன்ஷால்லா தெரிஞ்சுக்கலாமா? ஃபஸ்ட்டாவது கேட்டிங்கன்னா, யார் ஒருவர் ஆணோ பெண்ணோ, அதாவது கட் அதாவது பத்து வயசுக்கு மேலே தொழுகை வந்து கட்டாய கடமையாயிருது. அப்போ பருவம் அடைந்த வந்ததுக்கப்புறம் தொழுகை வந்து கட்டாய கடமையாயிருது. யார் வந்து பஜர் தொழுகையை தொழுவலையோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புலேருந்து நீங்கி விடுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பஜர் தொழுகையை விட்டவன் அல்லாஹ்வின் பாதுகாப்புலேருந்து வெளியேறியான். முஸ்லீமில் வந்து இடம்பெற்றிருக்கு. பொதுவாக பாருங்கள், காலையில் நம்ம சுறுசுறுப்பாக எந்திரிச்சு நம்ம படைத்த இறைவனை தொழுதுட்டு அன்னைக்கு நம்ம வேலைகளை ஆரம்பித்தோம், நம்ம உடலும் மனதும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம இரவில் படுக்க போகிறதுக்கு முன்னுக்கு நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்வோட தூதர் சொன்ன வழிமுறைகளை, அதாவது ஒ ஒது செய்ய ஒது செய்யணும் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர பெரும்பாலும் நம்ம செய்கிறதில்ல. ஒது செஞ்சுட்டு நம்ம கிபிலா பக்கமாக உட்காந்து அல்ஹம் சூரா, குல் சூரா, ஆயத்து குர்சிலாம் ஓதிட்டு நம்ம அல் சு அதாவது சுபஹான் அல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் எல்லாம் ஓதி நம்ம தேய்ச்சிட்டு படுக்கணும் இன்ஷா அல்லாஹ். நீயே தேய்ச்சிட்டு படுக்கணும். முடிஞ்சால் தஹஜத் தொழுகைக்கு எந்திரிக்கணும், அப்படி இல்லைன்னா பஜர் தொழுகைக்கு எந்திரிக்கணும்னு நீயே தேய்ச்சிட்டு படுக்கணும். ஏன்னு கேட்டால் ஷைத்தான் என்ன செய்கிறானா, நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னுக்கு நம்ம பெடையில வந்து மூணு முடிச்சு போடுறானா. நம்ம இந்த துவாலாம் ஓதுனா அவன் நம்ம பக்கத்தில் கூட என்ன செய்ய முடியாது, நெருங்கவே முடியாது. அந்த முடிச்சை வந்து என்ன செய்கிறானா அவன் போடுறானா. யார் தொழுகைக்காக எந்திரிக்கிறாங்களோ ஒரு முடிச்சு அவருது. என்ன அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒது செய்கிறப்ப இரண்டாவது முடிச்சு, மூன்றாவது தொழுகைக்கு நின்றா அவன் என்ன செய்கிறானா, அந்த மனிதன் தொழுகைக்கு நிற்கிறத பார்த்துட்டு அவன் என்ன செய்கிறானா, நான் நாசம் அடைஞ்சிட்டுன்னு ஓடுறானா. ஆனால் அந்த முடிச்சின் காரணமாக எந்த மனிதன் சுகமாக தூங்குறானோ அந்த பஜருக்கு வாங்க சொல்கிற நேரத்தில் சைத்தான் என்ன செய்வானா, நம்ம தான் இப்போ அல்லாஹ் பாதுகாத்த மக்கள் தவிர நிறைய பேர் செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு நம்ம படுத்துடுறோம். அப்போ தலைமாட்டில் உட்காந்து நம்மளை அந்த நேரத்தில் நல்ல மயில் ரேகையில் தடை விடுற மாதிரி தடை விட்டு அந்த நேரத்தில் நம்மளை அசந்து தூங்க வச்சுருவானா. அதுக்கப்புறம் என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா, பஜருக்கு வாங்க சொல்லி தொழுகையெல்லாம் முடிந்த பிறகு நான் அதாவது தொழுகாத பஜர் தொழுகாத ஒரு காதில் சிறுநீரை கலத்தி விட்டு ஓடிடுவானா. அப்போ நினச்சி பாருங்க, ஒரு தொழுகாமல் இருக்கிறதுக்கு ஒரு அல்லாவோட பாதுகாப்புலேருந்து மனிதன் வெளியே வந்துட்டார். ரெண்டாவது கேட்டிங்கன்னா, அந்த சிறுநீரம் கழிக்கிறனால அன்றைக்கி பூரா உடம்பு வலியாக இருக்கும், மேல்கள்லாம் வலிச்சுக்கிட்டே இருக்கும், எந்த வேலை செஞ்சாலும் சோம்பேறித்தனமாக இருக்கும், எதை செஞ்சாலும் குழப்பமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்கிறோம், அந்த பஜர் தொழுகையை நம்ம இழந்துடுறோம். அப்போ நம்ம அந்த தொழுகை இழந்தனால நமக்கு இவ்வளோ நஷ்டம் வந்து ஏற்படுது. அல்லாவோட தூதர் சொன்னாங்க, பஜர் தொழுகை யார் தொழுகிறாங்களோ அவர்கள் அல்லாவோட பாதுகாப்பில் வந்துட்டாங்கன்னா நினச்சி பாருங்கள். இப்போ நமக்கு இப்போ பெரிய பெரிய ஒரு முதலமைச்சரை பார்க்குறோம், ஒரு பிரதமர், ஒரு நடிகர், அவங்க கூடலாம் பாடி கார்ட் மாதிரி ஆளுகள்லாம் வருவாங்க. அவங்க இருக்கிற தைரியத்தில் அவங்க எங்கே வேணால் போவாங்க. நம்மளை படைச்ச ரப்பு அவனே சொல்கிறேன், யார் பஜர் தொழுகை தொழுகிறாங்களோ அவங்க அவன் அல்லாவோட பாதுகாப்பில் நம்ம வந்துட்டோம்னா நமக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்தோ கஷ்டமோ வருமா நினச்சி பாருங்கள். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அதனால் இன்ஷால்லா நம்ம பஜர் தொழுகை விடுறதுனால முதல் இழப்பு அல்லாவோட பாதுகாப்புலேருந்து நம்ம வெளியே வந்துட்டோம். ரெண்டாவது கேட்டிங்கன்னா, பஜர் தொழுகையை வந்து யார் வந்து தொழுகாமல் இருக்காங்களோ அவங்க முகத்தில் இருந்து அல்லாஹ் என்ன செய்கிறான், அந்த ஒரு அந்த முகத்தில் ஒரு பிரகாசம்னு சொல்லுவாங்களே, அது என்ன செய்யுதா மாறி போயிடுதான். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அதனால் நம்ம வந்து பஜர் தொழுகையை வந்து தொழுதுக்கணும். இதை காட்டிலும் நம்ம தஹஜத் தொழுகையை தொழுதுகிட்டே இருந்தோம்னா நம்ம மூஞ்சியில் வந்து அமைதி, அதாவது ஒரு ஒளியை வந்து அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். அதாவது நம்ம வந்து பஜர் தொழுகையை வந்து இழந்துட்டோம்னா அன்னைக்கு நாள் பூரா நம்ம ஷைத்தானோட கட்டுப்பாட்டிலே இருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பஜர் தொழுகையை தூங்கிட்டா ஷைத்தான் அவர் காதில் என்ன செய்கிறான், நான் சொன்ன மாதிரி வந்து சிறுநீரத்தை கழிக்கிறான். அன்னைக்கு நாமல் அன்னைக்கு நாள் பூரா சோம்பலாகவும் சுறுசுறுப்பு இல்லாம நம்ம இருக்கோம். அடுத்து கேட்டிங்கன்னா மன அமைதி போயிடும். பஜர் தொழுகையை அந்த நம்ம நாளில் ஆரம்பி நம்ம ஆரம்பித்தோம்னா அல்லாவோட அதாவது அல்லாவோட ரஹ்மத்தும் அல்லாவோட பரக்கத்தும் நமக்கு கிடைக்கும். அந்த நாள் முழுக்க நமக்கு கிடைக்க வேண்டியதை நம்ம பஜர் தொழுகாமல் இருந்தோம்னா நமக்கு என்ன செய்தா மன அமைதி போயிடும். அதோடு அன்னைக்கு பூரா நம்ம என்ன செய்வோம், சோம்பேறித்தனமாகவே நம்ம இருப்போம். அடுத்து என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அல்லாவின் கருணையிலேருந்து நம்ம என்ன செய்கிறோம், வெளியேறுறோம். ஏன்னா அதாவது வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பஜர் தொழுகாமல் நம்ம ஆயுசுக்கும் பஜர் தொழுகாமலே இருந்துட்டு என்றைக்கோ ஒரு நாள் நம்ம தூங்கிட்டோம், அது அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாங்க. நம்ம எனி டைம் பஜர் தொழுகாமல் நம்ம வீட்டில் தூங்கிட்டு எனக்கு வருமானம் வர மாட்டேங்குது, வருமானம் வந்து எனக்கு வந்து கையிலே நிற்க மாட்டேங்குது, எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டையாக இருக்குது, எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் நோயாக இருக்குது, எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்குன்னா எப் அப்படித்தானே இருக்கும். நம்ம பஜர் தொழுகை தொழுகலை, தொழுகாமலே நம்ம இருக்கோம். அங்கே மலக்குமார்கள் வெளியேறுறாங்க, ஷைத்தான் உள்ளே வர்றான். ஷைத்தான் வந்து நம்மளை சந்தோஷமாக வச்சுருப்பானா? நம்மளுக்குள்ளே சண்டைகளை ஏற்படுத்துவான், நம்ம வீட்டில் கஷ்டத்தை ஏற்படுத்துவான், நம்ம வீட்டில் நோய்களை ஏற்படுத்துவான். அப்போ நம்ம என்ன செய்யணும், பஜர் தொழுகையை வந்து நம்ம தொழுகாம தொழுகாமல் இருக்கக்கூடாது. தொழுகாமல் இருந்தால் இந்த இந்த இதை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். அது மாதிரி வருமானத்தில் நான் சொன்ன மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னோட உம்மத்துக்கு பஜர் நேரத்தில் நான் பரக்கத் செய்ய என்ன செய்ய நான் பரக்கத்துக்காண்டி துவா செஞ்சுருக்கேன். ஆனால் நம்ம இன்றைக்கி கஷ்டப்படுறது சம்பாதிக்கிறதுலாம் என்ன ஆகுது, பஜர் தொழுகிறனால அது போயிடும். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நீங்கள் பஜர் தொழுகையை தொழுதுட்டு என்ன செய்யுங்க, சூரிய உதயிற வர வரைக்கும் உட்காந்து அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்க, அல்லாஹ்வோட விஷயத்தில் ஈடுபடுங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ்வோட ரஹ்மத்தும் அல்லாஹ்வோட பரக்கத்தும் இறங்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம அந்த நேரத்தில் என்ன செய்கிறோம், பெரும்பாலான மக்கள் பஜர் தொழுகாமலே தூங்கிறோம். சில பேர் பஜர் தொழுதுட்டு தூங்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அப்போ நம்ம என்ன செய்யணும், முயற்சி பண்ணணும். அந்த நேரத்தில் உட்காந்து நைட்டு சீக்கிரம் படுத்துட்டு காலையில் எழுந்து பஜர் தொழுதுட்டு சில திக்ருகளையும் அல்லாஹ்வோட குர்ஆன் வசனங்களையும் நம்ம என்ன செய்யணும், படிக்கக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அதாவது பஜர் தொழுகையை விட்ட விட்டோம்னா நமக்கு தொழுகை விட்டவனுக்கு மௌத்தா போகிற நேரத்தில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குமா. தொழுகை விட்டவன் ஈமான் என்ன செய்யுமா, ஈமானே இல்லாமல் அவனுக்கு மரணிக்கிறக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானா. அதே மாதிரி நர நரக தண்டனைக்கு என்ன, நரக தண்டனைக்கு உரியவன். அதாவது கேட்டிங்கன்னா தொழுகையை அலட்சியப்படுத்துவதற்கு என்ன நரகம்னு கேட்டிங்கன்னா, நரகத்தில் அல்லாஹ் வந்து ஒரு நரகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கான் அப்படின்னு சொல்லி சூரா மாவுன்ல நாலாவது அத்தியாயத்தில் அஞ்சாவது வசனமாக சொல்கிறான். அல்லாவின் முகத்தை என்ன செய்யும் விலக்கு, பஜர் தொழுகை விட்டவன் அல்லாவின் பார்வையிலேருந்து என்ன செய்யணும், விலகி இருக்கேன். அதை விட பெரிய தண்டனை வேறு இருந்து இருக்குது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்ம மேலே நம்மளை பார்க்கணும், நமக்கு கருணை செய்யணும், நம்ம மேலே பிரியமாக இருக்கணும்னு எல்லாருமே விரும்புகிறோம். ஆனால் அவனுக்கு சொல்கிற விஷயங்களை நம்ம செய்கிறோமா அப்படின்னா கிடையாது. ஐந்து நேர தொழுகையிலே அதில் நம்ம தொழுகிறதுக்கு ரொம்ப அவ்வளோ கஷ்டப்படுறோம், விட்டு விட்டு தொழுகிறோம். நல்லாவோட தூதர் மிஹ்ராஜ் பயணம் போனப்போ எழுபது நேர தொழுகை வேண்டியிருந்தாங்க. அப்புறம் குறைச்சி குறைச்சி அஞ்சு நேர தொழுகை வேண்டியிருந்தாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், உங்களோட உம்மத் இந்த தொழுகையை கூட தொழுக மாட்டாங்கன்னு சொன்னதுக்கு இதுக்கு மேலே நான் கேட்க அல்லாட்ட வெக்கப்படுறேன்னு வந்தாங்க. ஐந்து நேர தொழுகை, அதாவது சஹாபாக்கள்லாம் வந்து தஹஜ்ஜத் தொழுக முடியல, நபில் தொழுக முடியலன்னு வருத்தப்பட்டாங்க. நம்மளோட நிலைமை இன்னைக்கு ஃபர்லான தொழுகையிலே நம்ம தொழுகிறோம்னு கேட்டால் சின்ன சின்ன காரணத்துக்காண்டி கல்யாண வீட்டுக்கு போனால், எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு போனால் விட்டு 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 நம்ம என்ன செய்கிறோம், தொழுகிறோம். தொழுகையை நேரம் இருந்தும் நம்ம தாமதப்படுத்தி தொழுகிறது, நேரத்தை வந்து வீண் விரயம் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம தவிர்த்துக்கிட்டால் நமக்கு நல்லது. அதனால் வந்து நம்ம மறுமையில் பார்த்தா இந்த தொழுகாதவரோட முகம் கருத்து இருக்குமா, அன்று சிலர் முகம் கருத்து என்ன செய்யுமா இருக்குமா, அது சில முகங்கள் வெண்மையாகவும் சில முகங்கள் கருப்பாகவும் இருக்கும்னு அல்லாஹ்வோட தூதர்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பத்து விஷயங்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் தவிர்த்துக்கலாமா? இந்த பத்து விஷயங்களை தவிர்த்தா, அதாவது பஜர் தொழுகாமல் இருந்தோம்னா இந்த பத்து விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், தண்டனை கிடைக்கும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து கேட்டிங்கன்னா அல்லாஹ்வோட பாதுகாப்புலேருந்து வெளியேறிடுவோம், நம்ம முகத்தில் பிரகாசம் இதாயிருவோம். நம்ம அன்னைக்கு பூரா சைத்தானோட கட்டுப்பாட்டில் இருப்போம். மன அமைதி போய்விடும். அல்லாவின் கருணையிலிருந்து நம்ம வெளியேறிடுவோம். வருமானத்தில் பரக்கத்து இல்லாமல் போயிடும். இறக்கும்போது ஈமான் இல்லாமல் மரணிப்போம். நரக தண்டனைக்குரியவராக ஆயிடுவோம். அல்லாவோட அல்லாஹ் நம்ம அவன் என்ன செய்வான், நம்ம அல்ல பார்க்குறதே அவன் வந்து அல்லாவோட கருணை நமக்கு இல்லாமல் போகும். மறுமையில் முகம் கருத்து போகும். அப்போ இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யலாம், நம்ம இதுக்கு முன்னுக்கு தொழுகாமல் இருந்தோம்னா பஜர் தொழுகையோட அருமையும் பஜர் தொழுகையோட இதுவும் நமக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். எத்தனையோ இப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் ப பயான், எங்கே பார்த்தாலும் மதர்சா எல்லாமே இருக்குது. இந்த காலகட்டத்தில் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, பஜரோட இரண்டு ரக்காய் தொழுகை இந்த உலகமும் இந்த உலகத்தோட இதை காட்டி எனக்கு சிறந்ததுன்னு சொன்னாங்க. அப்படி ஒரு பஜர் தொழுகை நம்ம என்ன செய்யலாம், இன்ஷால்லா தொழுகலாமா? இதுக்கு முன்னுக்கு தொழுகாமல் இருந்தோம்னா நம்ம ஒரு மனிதர்கிட்ட வந்து ஏதோ அவங்க மனசு நோகிற மாதிரி நடந்திருப்போம் பல வருஷமாக. அவங்க அதனால் நம்ம மேலே கோபமாக இருப்பாங்க. நீங்கள் போய் மன்னிப்பு கேளுங்களேன், உடனே மன்னிக்கிறவங்களும் இருக்காங்க. சில நேரம் மன்னிக்காமல் நம்ம மூஞ்சியை கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் நம்மளை படைத்த ரப்பு அப்படி கிடையாது. நீங்கள் இவ்வளோ காலமாக எவ்வளோ ஒரு பாவத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, இரண்டே இரண்டு ரக்காயத்து நபில தொழுது, யா அல்லாஹ் நான் செய்தெல்லாம் தப்புடா ரப்பே, என்னை மன்னிச்சிடுறா, நான் இனிமேல் இந்த தப்பை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னால் உடனே மன்னிக்கக்கூடியவனாக இருக்கேன் ரப்பு. அதுக்காண்டி மரண நேரம் நமக்கு நெருங்க போகுது, சக்கராத்தோட நேரத்தில் கேட்டால் கூட மன்னிக்கக்கூடியவனாக இருக்கேன். ஆனால் கடைசி நேரத்துலேருந்தே மன்னிப்பு கேட்டால் நான் மன்னிக்க மாட்டேன். அதனால் நம்ம என்ன செய்யலாம், நம்ம உயிரோடு இருக்கும்போதே நம்ம இதுக்கு முன்னுக்கு எவ்வளையோ நேரம் பஜர் தொழுகையும் மற்ற நேரம் தொழுகையும் நம்ம விட்டுருக்கோம். நம்ம வாழ்கிறப்ப நம்ம கூட தாய், தந்தை, கணவர், பிள்ளைங்க எல்லாமே நம்ம கூட இருப்பாங்க. நமக்கு ஒரு கஷ்டம்னா அவங்க கண்டிப்பாக வருவாங்க. நமக்கு ஒரு மரணம் வந்துட்டால் நம்மளோட அடுத்த பேர் ஜனாசா. இந்த ஜனாசாவை நீங்கள் எப்போ எடுக்கிறீங்க, எத்தனை மணிக்கு அடக்கம் பண்ண போகிறீங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. நமக்கு பிரியமான கணவராச்சு, பிரியமான மனைவியாச்சு, மகளாச்சு, உடன்பிறப்பாச்சுன்னு யாராச்சும் வீட்டில் வைப்பாங்களா நினச்சி பாருங்கள். சரி, அதுதான் செய்ய மாட்டாங்களா, நல்லா குளிப்பா, நல்லா நம்மளை நினைத்து அழுவாங்க, வருத்தப்படுவாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்வாங்க, கொண்டு போய் அடக்கம் பண்ணிடுவாங்க. ஐயோ நம்ம தனியாக அந்த இருட்டடையில் மண்ணுக்குள்ளே விட்டுட்டு வர்றோமே, அவங்க கூட நம்ம இருக்கலாம், அங்கே போய் ஒரு ரூமை போட்டு இருக்கலாம், இல்லை அவங்க துணைக்கு இருப்பாங்கன்னு யாரும் இருப்பாங்களா? அப்படி இருக்கவே மாட்டாங்க. நம்ம மரணித்த பிறகு நம்ம கூட வர்றது நம்மளோட தொழுகையும் நம்ம செஞ்ச நல்ல அமுகலும் நம்மளோட நல்ல குணங்களும் தான். ஒரு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, ஒரு ஜனாசாவை அடக்கிட்டு போனோன்னே அவங்களோட காலடி சத்தத்தை அந்த ஜனாசா கேட்கும். உடனே இரண்டு மலக்குமார்கள் வந்து முன்னக்கீரன் வந்து கேள்வி கேட்பாங்க, நீ யார், நீ எந்த எந்த நபியை வந்து பின்பற்றின அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்களை கேட்பாங்களாம். கரெக்டாக பதில் சொன்னால், ஆமாம் நீ இப்படி தான் வாழ்ந்தங்கிறது எங்களுக்கு தெரியும்னு சொல்லி அல்லாஹ் சுபஹானஹு சொல்லுவானா, கபரை வந்து நல்லா விசா கண்ணு கெட்டின தூரமாக வந்து அவரை வந்து அந்த கபரே வந்து வில விசாலமாயிருமா. அடுத்து கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து சொர்க்கத்தோட காற்றை திறந்து விடப்படுமா. அவர் சொல்லுவாராம், ஒரு மனிதர் வருவாராம் அப்படி ஒரு நறுமணத்தோட. அந்த மனிதர்கிட்ட இவர் கேட்பாரா, நீ யார் அப்படின்னு கேட்டதுக்கு, நான் தான் உன்னோட நல்ல அமுல்கள், நீ செஞ்ச நல்ல விஷயம் சொன்னா அவர் வந்து அவர் கூடயே இருப்பாராம். அப்போ அந்த மனிதன் சொல்லுவாராம், நான் இப்படி இருக்கேன்னு விஷயத்தை என்னோட சொந்த பந்தங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லணும்னா, இல்லை இல்லை அதெல்லாம் தெரியப்படுத்த முடியாது, நீங்கள் மர்ம நாள் ஏற்படுற வரைக்கும் புது பொண்ணாகவோ புது மாப்பிள்ளையோ தூங்குன்னு சொல்லுமா. இது நல்ல மனிதருக்கு ஏற்படும், நல்ல அமல்கள் செஞ்சவங்களுக்கு. இன்னொரு மனிதர் இருப்பார், கெட்ட மனிதர். அவருக்கு கேள்வி கேட்டால் அவருக்கு எதுவுமே பதில் தர தெரியாது. நீ இப்படித்தான் உலகத்தை வாழ்ந்தன்னு எங்களுக்கு தெரியும். அந்த மலக்கு சொன்னோன்னே நரகத்தோட காற்று அல்லாஹ் திறந்துடுவான். அவ்வளோ ஒரு வெப்பமாக இருக்குமா. கபரை வந்து நெருக்க சொல்லுவான் அல்லாஹ். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கட்டும். ஒரு பாம்பை வந்து இறக்குவான். அந்த பாம்பு, அதாவது அந்த பாம்பு ஒரு தடவை அந்த பூமியில் வந்து எச்சி துப்புனா அந்த பூமியே அழிஞ்சிருமா. அந்த பாம்பை வந்து அல்லாஹ் அந்த மனிதன் மீது சாட்டுவானா. அந்த மனிதன் சொன்ன, நீ யா எதுக்கு இப்படி வந்திருக்கன்னு கேட்டால், நீ பஜர் தொழுகை விட்டதுக்கு லுகர் வரைக்கும், லுகர் தொழுகை விட்டதுக்கு அசர் வரைக்கும், அசர் தொழுகை விட்டது மகரிப்புக்கு அப்புறம், மகரிப்பு விட்டதுக்காண்டி இசா வரைக்கும் உன்னை கொத்த சொல்லிக்கொண்டே இரு என் இறைவன் என் கட்டளையிட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த பாம்பு சொல்லுமா. அந்த பாம்பு ஒரு முறை கொட்டினா எழுபதாயிரம் முழம் பூமிக்குள்ளே போயிடுவானே. இன்றைக்கி எத்தனையோ யூடியூப்பில் எங்கேயோ பார்க்குறோம், எத்தனையோ கபர்களில் பாம்பு இருக்குது, அந்த பாம்பை எடுக்கிறாங்க. நவுது பில்லா அவுது பில்லா. நம்ம அல்லாட்ட அல்லாட்ட அதிக அதிகமாக அழுது அழுது நம்ம என்ன செய்யணும், மன்னிப்பு கேட்கணும். அப்புறம் ஒரு வாடையே, ஒரு கெட்ட வா ஒரு மனிதர் வந்து ஒரு வாரம் குளிக்காமல் ட்ரெஸ் மாற்றாமல் நம்மக்கிட்ட வந்தால் எப்படி இருக்கும், அதை காட்டிலும் கொடூரமான ஒரு மனிதர் வருவாராம். நீ யார் அப்படின்னு கேட்டதுக்கு, நீ தான் நீ செஞ்ச கெட்ட அமுலுகள், நீ செஞ்ச இதுன்னு சொல்லி அல்லாஹ் அந்த மனிதனே வச்சுருவாங்க. நினச்சி பாருங்க, ஒரு பக்கம் நரகத்தோட காற்று, கபரோட வேதனை, இந்த மனிதன், பாம்பு, இதெல்லாம் எதற்கு? நம்ம இந்த உலகத்தில் அல்லாஹ் சுபகானத்தில் நம்ம நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வாழ வைக்கிறியா? நமக்கு எப் நம்ம மற்ற மார்க்கம் மாதிரி நம்மளை அல்லாஹ் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தலை. ஐந்து நேர தொழுகையில் பேணுதலாக தொழுக சொல்றியா, ரமலான் மாதம் நோன்பு வைக்க சொல்றியா, வசதி இருந்தால் உம்ரா ஹஜ்ஜு செய்யுங்க, தானம் தர்மம் சதக்கா செய்யுங்கன்னு சொல்றியா, அது திக்ரு செய்யுங்கன்னு சொல்றியாங்க, குரான் ஓதுங்கன்னு சொல்றியான். நீங்கள் மனிதர்கிட்ட நல்லா நியா நியாயமாக நடந்துக்கங்க, வட்டிக்கு வாங்காதீங்க, வட்டிக்கு கொடுக்காதீங்க, யாரையும் கொலை செய்யாதீங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் இஸ்லாம் சொல்லுது. நமக்கு ஈஸியான விஷயம். ஆனால் நம்ம நினச்சி பாருங்கள், காலையிலேருந்து இரவு வரைக்கும் எத்தனை மணி நேரங்களை எத்தனை டயங்களை எப்படியெல்லாம் நம்ம வேஸ்ட்டு பண்ணுறோம். அப்போ நம்ம கபரில் யார் வருவா நினச்சி பாருங்கள். நம்ம செய்த நல்ல அமுல்கள் மட்டும்தான் வரும். அதை மனதில் வைத்து எவ்வளவோ காலம் தூங்கி இங்கே நல்லா தூங்கிட்டு நம்ம கபரில் வந்து கபர்லேயும் நல்லா இருக்கும்னு நினச்சா நடக்குமா நினச்சி பாருங்கள். அல்லாஹ்வோட தூதர் சொன்ன, அதாவது அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபர்ஸ்தானத்துக்கு, அவர்களாம் சொர்க்கவாதின்னு சொன்ன நபித்தோழர், அதாவது கபர்ஸ்தானுக்கு போனாலே அவர் என்ன செய்வாராம், தாடி நனையும் வரைக்கும் அழுகுவாராம். அப்போ சொல்லுவாங்களா, ஏன் நீங்கள் அப்படி அழுகுறீங்க, சொர்க்க நரகத்தை பற்றி பேசினப்ப கூட நீங்கள் அழுகலைன்னு கேட்டதுக்கு, கபர் தான் ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு முதல் இடம், அதில் அவர் வெற்றி பெற்றார்னா மற்றதில் வெற்றி பெற்று விடுவார்னு சொல்லி சொன்னாங்களாம். மேலும் அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, ஒரு மனிதனை நீங்கள் வந்து அடக்கம் பண்ணுறீங்க, அந்த மனிதனுக்கு அங்கே படும் கஷ்டத்தை நீங்கள் கேட்டீங்கன்னா நீங்கள் அவரை அடக்கமே பண்ண மாட்டீங்க.
மனிதர்களையும் ஜின்களை தவிர மற்ற எல்லா விலங்குகளும் என்ன செய்யுதான், அதை காது கொடுத்து கேட்குதான். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். கபரோட வேதனையிலேருந்து உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் என்னையும் என் குடும்பத்தாரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. பெரிய பெரிய தண்டனை நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ்வோட தூதர் சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யாததற்காகவும் அதிகமாக அடுத்தவங்களை பற்றி பேசுனதுக்காகவும் ஒருத்தர் கபரில் வந்து தண்டனை அனுபவிக்கிறார். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இப்போ நம்ம வாழ்கிறப்ப சின்ன சின்ன தண்டனைன்னு நினைக்கிறோம் பாருங்கள், சின்ன சின்ன விஷயமா, அதுக்கெல்லாம் பெரிய தண்டனை இருக்கும். அல்லாட்ட நம்ம செய்தா நம்மளை வழி கெடுத்து கொண்டு தான் இருப்பான். நம்ம அல்லாட்ட தவக்கல் வைத்து நம்ம இந்த சின் பஜர் தொழுகைங்கிறது காலை நைட் நம்ம வெள்ளனை படுத்து காலையில் எந்திரிக்க பஜர் தொழுக போகிறோம். இப்போ உடலில் அதாவது டாக்டர்கிட்ட போனீங்கன்னா எல்லா மருத்துவம் என்ன செய்யுது, நீங்கள் காலைல நைட் இரவில் வெள்ளனை படுங்க, காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் படுக்காதீங்க, சுறுசுறுப்பாக இருங்கன்னு தான் சொல்கிறாங்க. உடம்புக்கு ஆரோக்கியம். நம்ம அப்படி தூங்கிட்டு நம்ம ஆஸ்பத்திரிக்கும் செலவச்சு உடம்பையும் கெடுத்திருக்கோம். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கட்டும். நம்ம அனைவரும் பஜர் தொழுகையும் மற்ற எல்லா தொழுகையும் சிறப்பாக தொழுது அல்லாஹ் சுபஹானத்தாலாவுக்கு பிடித்த மனிதராக, நபி அவர்களுக்கு பிடித்த ஒரு உம்மத்தா வாழ்கிறதுக்கு அல்லாஹ் சுபஹானத்தை நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானா என்று துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.